பேரண்டம் நாம் அதை பற்றி எழுதும் எதையும் விட மிக விசித்திரமானது. எந்த வரைபடத்திற்குள்ளும் அடங்காத அளவு பிரம்மாண்டமானது. அதே சமயம் உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் இருக்கும் அளவுக்கு மிக நெருக்கமானது. இது எல்லாவற்றுக்கும் ஒரு அமைதியான பின்னணி மட்டுமல்ல, சொல்ல போனால் இந்த கதையின் ஒரு முக்கிய கதாபாத்திரமும் கூட. இன்று நாம் இந்த பிரபஞ்ச புதிரை மூன்று வழிகளில் அணுகப் போகிறோம். பேரண்டம் என்றால் என்ன? அதில் மனிதர்களாகிய நாம் எங்கே இருக்கிறோம்? ஒரு தனி கிரகத்தில் வாழும் ஒரு தனி மனிதனுக்கு இதெல்லாம் ஏன் முக்கியம்? இதன் அளவு வேண்டுமானால் பிரம்மாண்டமாக இருக்கலாம், ஆனால் அதன் அர்த்தம் நம் நெஞ்சை ஆழமாக தொடக்கூடியது. அண்டவியல் சொல்லும் கதை இன்னும் திருத்தப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. எல்லாம் ஒரு வெப்பமான அடர்த்தியான பெருவெடிப்பில் தொடங்கியது. இது ஒரு வெடிப்பு அல்ல, ஒரு விரிவடைதல். வெளி விரிவடைந்து பின்னர் அணுக்கள் உருவாகும் அளவுக்கு பொருட்கள் குளிர்ந்தன, நட்சத்திரங்கள் ஒளிரத் தொடங்கின, விண்மீன் திரள்கள் சுழன்று உருவானன. இந்த அண்ட வேதியியலுக்கு நடுவே கிரகங்கள் அமைதியாக உருவெடுத்தன. ஆனால் பேரண்டம் நாம் கண்ணால் பார்க்கும் பொருட்களால் மட்டும் ஆனதல்ல. அதன் பெரும்பகுதி மறைந்திருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத கரும்பொருள் டார்க் மேட்டர் மற்றும் வெளியை விரிவடைய செய்யும் கருராற்றல் டார்க் எனர்ஜி எனப்படும் மர்மமான விசை. இந்த பெயர்கள் எல்லாம் நம் அறியாமைக்கு நாம் இட்டுள்ள குறியீடுகள் மட்டுமே. நம் சிறந்த இயற்பியல் விதிகள் கூட குறிப்பிட்ட இடங்களில் வேலை செய்யும் நேர்த்தியான கணிப்புகள் தான். வரைபடங்களைப் போல அவை பாதையை காட்டுகின்றனவே தவிர மொத்த காட்டையும் காட்டுவதில்லை. பிரபஞ்சம் ஒரு ஒழுங்கோடு இயங்கினாலும் ஆச்சரியங்களுக்கான இடத்தையும் அது விட்டு வைத்திருக்கிறது. உங்கள் ரத்தத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவும் ஒரு காலத்தில் நட்சத்திரத்தின் மையத்தில் வாழ்ந்தது. அந்த நட்சத்திரங்கள் இறந்த போது அவை கிரகங்களையும் மனிதர்களையும் உருவாக்குவதற்கான மூலப்பொருட்களை சிதறடித்தது. இது வெறும் கவிதை அல்ல, இது சரியான நேரத்தில் அரங்கேறிய வேதியியல் நாடகம். மனிதர்கள் காலவெளியின் ஒரு சிறிய குமிழியில் பரிணாம வளர்ச்சி அடைந்தார்கள். ஆனால் நம் மனதால் விண்மீன் திரள்களை வடிவமைக்க முடிகிறது, கருந்துளைகளை பற்றி சிந்திக்க முடிகிறது, பிரபஞ்சத்தின் வயதை கணிக்க முடிகிறது. நாம் சிறிய உயிரினங்கள் தான், ஆனால் நமது கற்பனை வளம் மிக பெரியதாகவே இருக்கிறது. இந்த பார்வை நம்மை அற்பமானவர்களாக உணர வைப்பதற்காக அல்ல, இது கதையை தலைகீழாகவே மாற்றுகிறது. தன்னையே கவனிப்பதற்கும் கேள்வி கேட்பதற்கும் சிந்திப்பதற்கும் ஏற்ற ஒரு உயிரினத்தை இந்த பேரண்டம் உருவாக்கி இருக்கிறது. இந்த விழிப்புணர்வு மிகவும் அரிதானது. அந்த அரிதான தன்மைதான் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதற்கு கனம் சேர்க்கிறது. பேரண்டம் நமக்கு எந்த வழிகாட்டி புத்தகத்தையும் கையில் கொடுக்கவில்லை. நட்சத்திர ஒளியில் அர்த்தம் பொதிந்து கிடையாது. நமது ஆர்வம், தொடர்புகள், தேர்வுகள் மூலமாக தான் நாம் அர்த்தத்தை உருவாக்குகிறோம். இந்த அண்டவியல் பார்வை காலத்தின் அளவை நீட்டுகிறது. திடீரென்று அற்பமான சண்டைகள் மிகச் சிறிதாக தெரிகின்றன. எதிர்கால சந்ததியினர் மிக நெருக்கமாக தெரிகிறார்கள். இந்த கோளின் மீதான பொறுப்பு தெளிவாகிறது. இந்த பாறையில் பிரபஞ்சத்திற்காக கதை சொல்லும் ஒரே உயிரினம் நாம் தான். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாமே இந்த பிரபஞ்சத்தின் பாதுகாவலர்கள்.
அப்புறம் அந்த மர்மம், நம் உணர்வு, கான்சியஸ்னஸ், டார்க் எனர்ஜி, எல்லாவற்றின் எதிர்காலம். இந்த கேள்விகளுக்கு விடை தெரியாதது தோல்வி அல்ல, அவை புதிய வாசல்கள். அதுதான் இதிலுள்ள சுவாரஸ்யம். பேரண்டம் இன்னும் முழுமை பெறவில்லை, நாமும் தான். பேரண்டம் ஒரு புதிர், ஒரு நாடக மேடை, ஒரு விடுகதை மற்றும் ஒரு பரிசு. நாம் இதை வேடிக்கை மட்டும் பார்க்கவில்லை, இதில் பங்கும் கொள்கிறோம். தொடர்ந்து மேலே வானத்தை பாருங்கள், கேள்விகளை கேளுங்கள். அந்த ஆச்சரியம் உங்கள் அன்றாட வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கட்டும்.